அருமையான கண்டு. வணக்கம் மக்களை, நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் மக்களே, நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். ரொம்ப நாள் கழிச்சு நாம ரிட்டர்ன் வந்திருக்கிறோம் என் பேக் அப்படிங்கிற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நடக்கிற சந்தை. பார்க்கறதுக்கு எல்லாமே இப்பதான் மாடுகள் வரத்து அதிகமாயிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு உள்ள எல்லாமே. 2:30 மணிக்கு ஆரம்பிச்சு சுமார் ஒரு, அதாவது செவ்வாய்க்கிழமை மதியானம் 2:30 மணிக்கு ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. அடுத்த நாள் புதன்கிழமை மதியானம் மட்டும் இந்த சந்தை நடக்கும். ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை மாடுகள் கன்றுகள் வந்திருக்கு.
Welcome to Tamilsingam channel.
உள்ள போனோம்னா செவலை. அங்க என்ன கிடமாடா?
இல்லை ஆமாண்ணே.
செவலையா?
செவலை இல்லை, புளிக்குளத்து நிலம்.
புளிக்குளம்.
ஆ.
வா, காதுகிட்டே வந்து சவுண்ட் விடுறாரு ஐயா. இது வந்து என்ன ரேட்டு ஜி வரும்?
ரேட்டு 60 ரூபாய்க்கு மேலே கொடுப்பாங்கண்ணே.
60 ரூபாய்க்கு மேல. பல்லுன்னு
பல்லு கடை ஓட்டுருச்சுண்ணே.
கடை சேர்ந்துருச்சு.
ஆ.
நீங்க எப்படி கடை ஓட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் வாங்கி விற்கிறது தான்.
வாங்கி விற்கிறாள்.
ஆமாண்ணே.
எப்படி வாடியில அவுத்த மாடா?
ஆ, விரட்டில் அவுத்த மாதிரி தானே.
கரெக்டா அவுத்ததுதான். இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ, பண்ணலாண்ணே. சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம், நேரில் வந்தாலும் வாங்கிக்கலாம்.
நேரில் வந்து வாங்கிக்கலாம். பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. புளிக்குளம்.
ஆமாண்ணே.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
7868853735.
பேருங்க?
வேல்முருகன்.
வேல்முருகன். சரி, ஓகே ஜி, ரொம்ப நன்றி. முட்டாது இல்லைங்க. அப்படியே சேஃப்டியா நம்ம அந்தல போயிடலாம். பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. புளிக்குளம். அப்படியே இந்தல பார்த்தோம்னா செவலை. ஐயா, அது உங்களுதா? இது என்ன காங்கேயமா இடவெட்டா?
காங்கேயம் தான்.
காங்கேயம் தான். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வளர்த்து கொண்டாங்க.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. அப்ப விவசாயி இருங்க, அப்ப உங்களோட தான் எடுக்கணும். எந்த ஏரியால இருந்து வரீங்க ஐயா?
விராலிமலை.
விராலிமலை. இந்த காலை வந்து பூச்சிக்கு யூஸ் பண்ணதீங்களா ஜல்லிக்கு யூஸ் பண்ணதா?
வீட்டிலேயே வளர்த்து வச்சிருக்கோம்.
வீட்டுல வளர்த்துனா இல்ல இடம் சேர்த்துறதுக்கு வச்சிருந்தீங்களா?
ஆ.
சரி சரிங்க. பல்லு எத்தனை பல் போட்டிருக்குங்க?
6 பல்லு.
4 பல்லு. என்ன விலை சொல்றீங்க ஐயா?
விலை என்ன சொல்றீங்க?
விலை 55 ரூபா சொன்னேன்.
55 ரூபா சொல்றீங்க. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? ஃபோன் பண்ணலாங்களா உங்களுக்கு மாடு வேணும்னா? சரி ஐயா,
வாங்க முடியாது, மயிறு முடியும் பையனை காணும் வைக்கிறது. ஊதி வந்து வாங்கி அவ்வளோ சாக.
வேற வந்துட்டு நடுவில் டொய்யா டொய்யா டொய்யான்ட்டு. அதே மாதிரி இந்தில் பார்த்தோம்னாலும் செவலை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. நல்லா கருகா ஏறி ஜம்முன்னு இருக்கு. அது உங்களுதா? வீடு எடுத்துக்கலாமா? கொஞ்சம் இந்தில் மட்டும் வரேங்க.
பல்லு சேர்ந்துருச்சு. அங்கே கேளுங்க. ஐயா தாங்க.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்க? கூட வந்திருக்கீங்களா?
மாடு என்னோட தான்.
உங்களுக்கு அப்போ விலை என்ன விலை நீங்க தானே முடிவு சொல்லணும். ஏய் டேய் ஐயா, அது என்ன விலை வருங்க? விலை விலை
அது எந்த மாதிரி அவர் வாங்குறாரு?
65. இந்த மாதிரி மாடு வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணுங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருக்கு.
நம்பர் 944
944 39 சொல்லுங்க.
944 போட்டியலா 39 0 51 69. ஆமா, சண்முகம்.
சரி ஓகேங்க.
சரி.
அப்படியே இந்தல பார்த்தோம்னா வண்டி மாடு வாங்கியிருப்பாங்களா இருக்கா? ஐயா, இது வாங்கியிருக்கீங்களா? விற்கிறக்கா? என்ன விலை வருதுங்க ஜோடி?
ஜோடி 70,000 வருது.
70,000.
ஆமாம், பல்லு பார்த்தா புதுவாக சேர்ந்துருக்கு.
பல்லு எத்தனை பல் போட்டிருக்குங்க? ரெண்டு புதுவாய் சேர்ந்துருக்கு.
ஆமாம்.
சரி ஓகேங்க ஐயா. 70 ரூபா சொல்றாங்க. புதுவாய் சேர்ந்துருக்காமா. அப்படியே இந்தலா திரும்பினா ஜோடி காளை ரெண்டுமே காங்கேயமா? ரெண்டு காங்கேயம். என்ன விலமா வரும்? அவரை தான் கேட்கணும், அவரு பேச மாட்டாரு. அது போக இன்னும் ரெண்டு கண்ணு கொண்டாந்துருக்கேன். அதே கடமாடா வீட்டு மாடு. ஆள் மும்முரமா வண்டி இறக்கிட்டு இருக்காங்க. அவரையவே அவரைவா இவரை தான் கேட்கணுமா? ஐயா, இந்த காங்கை ஜோடி என்ன ரேட்டு வருங்க?
காங்கியம்மா, இந்த இது காங்கியம்மா ரெண்டும் 50 ரூபா வரும்.
இந்த ரெண்டு காளையுமே ரெண்டு 50.
50.
இந்த கண்ணுங்க ரெண்டு 30 ரூபா வரும்.
ரெண்டும் 30 ரூபா வரும். ஆமாம், நாங்கள் வளர்த்து கொண்டாடுறோம், வளர்த்து விற்கிறோம்.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்தி விற்கிறீங்க. அப்ப சம்சாரி.
ஆமாம், சம்சாரி.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இப்ப உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ ஆ பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க.
சொல்கிறேன்.
90 47 42 69 53.
இந்த மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
அது 20 30 கிடக்குது.
20-30 கிடக்கு. சரி ஓகே. எந்த ஏரியா நீங்க?
திருச்சி மாவட்டம் அன்பில்.
அன்பில். சரி ஓகே. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
ஜி வணக்கம்.
சொல்லுங்கண்ணே.
நம்ம இப்ப பார்த்துட்டு இந்த தஞ்சாவூர் உம்பளச்சேரி வந்து என்ன ரேட் வருங்க?
இது ஒரு 70 ரூபா சொல்லுதுண்ணே.
70 ரூபா. பல்லு எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
பல்லு கடை சேர்ந்துருச்சு.
கடை சேர்ந்துருச்சு. இப்போ வாடியில் அவுத்த மாடுங்களா?
ஆ, அவுத்த மாடு தானே.
எத்தனை வாடியில் அவுத்துருப்பீங்க?
அது ஒரு 20-30 வாடி அவுத்துருக்குண்ணே.
20-30 வாடி. ஃபைனல் என்ன?
மாடு எங்கேயுமே பிடிபடலை, பிடிபடல.
இங்கேயும் குடி வரல. ஃபைனல் என்ன ரேட் முடிக்கலான்னு இருக்கீங்க?
ஒரு 55 60 கொடுத்துடலாம். 55 55 60
55 ரூபா முடிக்கலாம். இந்த மாதிரி மாடு வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாண்ணே.
உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ சரிண்ணே, சொல்லு. 76 39 10 49 58 58.
57. பேருங்க?
பழத்தோட்ட பாய்.
சரி, ஓகே.
நன்றி.
மறையில சேர்ற அருமையான ஆளை கொண்டு வந்திருக்காங்க. என்ன பாய்ச்சல் ஓடுறது இருக்கு? ஆளு பின்னாடி ஒரு சைஸ். யார் நீங்க பேசுறீங்களா அவரு பேசுறாரா?
அவரை பேச சொல்லு.
நீங்களே பேசிருங்க.
இல்ல அவரை பேச சொல்லு.
அவர் பூச்சை பொருள் வராட்டு இருக்கு. மறையில சேர்ற அருமையான மாடு, நல்ல புள்ளி புள்ளி வச்ச மாதிரி அழகா ஜம்முன்னு லட்சணமா இருக்கு பாக்குறதுக்கு. அப்படியே மாட்டிடுறேன்.
மாட்டு மாட்டு.
ஜி வணக்கம்.
வணக்கம் ஜி.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் வந்து சமத்துவபுரம், பன்னாங்கொம்பு சமத்துவபுரம்.
அமராவதி. இது மலை மாடு. நீங்க என்ன இதுல சேரும்?
இது வந்து தெரியும்,
எந்த ஏரியா?
இது பன்னாங்கொம்பு.
கண்ணபுரம். கண்ணபுரம்.
பன்னாங்கொம்பு.
சரி, ஓகே. இந்த மாதிரி மறையில சேர்ற மாடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாம் ஜி.
இது வந்து வாடியில அவுத்துருக்கீங்களா?
அவுத்துருக்காங்க.
அவுத்துருக்கீங்க. எத்தனை வாடியில அவுத்துருக்கீங்க?
2 வாடி.
2 வாடி. எப்படி போக்கு மாடா நின்று விளையாடுமா?
நின்று விளாட.
நின்று விளையாடும்.
ஆமாம்
ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும், மறையில வேணும், உங்களுக்கு கான்டாக்ட் பண்ற நம்பர் இது இருந்தா கொடுக்குறீங்க.
இருக்குச்சு. 6385407981.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.